எல்லாத்துக்கும் வந்தா வரணும். அப்படிங்கும்போது நடிகை நாளாட துடிக்காம என்ன பண்ணுவான்? நீ கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் கூப்பிட்டு வச்சு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சுக்கிட்டு இருந்தா, அப்ப நடிகர் நான் நடிக்கிற திரையில வந்தவனே ஒப்பனை அழிச்சவனே அரியணை. நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு, நடிக்கிறத நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு. இந்த கோட்பாடு வருமா வராது? இந்த படிச்சவங்க, இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம், பரம்பரை நாகரிகம், க பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பேச்சு, மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம். சீனா சிரிக்குது, அமெரிக்கா சிரி, உலகம் காரி துப்புது இந்த சாவுல. அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா. அந்த மரணத்துல ஒரு மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா. செத்தம்னா வரலாறு இருக்கு. இது என்னது? இது இது என்னது? இது இந்த மாஸ் மாசா தூசாது என்ன மாசு? ஆத்துல ஆத்துல அழகா.